தொலை தூரத்துல ஒரு சின்ன கட்டிடத்தை நீங்க பார்க்கலாம். இப்ப நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய டெஸ்டினேஷனும் இதுதான். இங்கிருந்து பார்த்தாலே நம்மளால இந்த வாட்ச் டவர் ஒரு மலை முகடுகள்ல மேல உச்சியில வச்சிருக்காங்கன்றத நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. வா, பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா, பச்சை பசேல்னு எங்க பார்த்தாலும் டீ எஸ்டேட், சுத்தமான காற்று நுகர்வதற்குன்னு. அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்ல குறிப்பா இங்க கரடிகளுடைய நடமாட்டம் இருக்கணும், சிறுத்தைகளுடைய நடமாட்டமும் இங்க இருக்கணும். இங்க இருக்கிற உள்ளூர்வாசிகள். இதே இடம் மதியான நேரத்தில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக இந்த கம்பேரிசன் வீடியோவை எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக நான் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபுட்டேஜ் நம்ம வியூவர்ஸ் யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னால நாங்க வால்பாறை வந்திருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹிடன் பாயிண்டான thalanar view point பார்க்கணும் அப்படின்னு நாங்க வந்துகிட்டு இருந்தோம். வர வழியில ஃபுல்லாவே நல்ல மழை பெஞ்சுது. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ராட்சத பாறை கரெக்டா பாத்தீங்கன்னா ரோட்லயே உருண்டு விழுந்துருச்சு. ஒரு சில மணித்துளிகளுக்கு முன்னால இது விழுந்தனால ஒரு மிகப்பெரிய விபத்துலேருந்து நாங்க உயிர் பிழைச்சோம். அன்னைக்கு இந்த பிரச்சனையால எங்களால நாங்க போக நினைச்ச அந்த thalanar view point போக முடியல. இருந்தாலும் இன்னும் அது நம்மளுடைய செக்லிஸ்ட்ல இருக்கு அப்படின்றனால வால்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு ஹிடன் ஜெம்மான thalanar வியூ பாயிண்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்ம சேனல்ல என்னைக்குமே நம்ம ஓனா எடுத்த கண்டென்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். நான் ஒரு நேச்சர் லவர் அப்படின்றனால எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகிறது என்னுடைய வழக்கம். நம்ம சேனல் பெயர் Jungle Database. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலர் அப்படின்னாக்க என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஸோ வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். முக்கியமாக இப்போ நாங்கள் கடந்து போயிட்டு இருக்க இந்த இடத்துக்கு பேர் வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. வால்பாறை வர எல்லாருமே இங்கே கண்டிப்பாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இங்கே கொஞ்ச நேரம் அவங்க வண்டியை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா சாலையோரத்திலேயே ரெண்டு பக்கமே விதவிதமான பூக்கள்னு, பக்கத்துலேயே தேயிலை தோட்டங்கள்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பகுதி தான் வாட்டர் ஃபாலுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு Viewpoint. இதுக்கு பேர் டைகர் வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. வால்பாறை போகிறவங்க எல்லாருமே அடுத்ததாக நிறுத்தி இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த டைகர் வேலி. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல்லேருந்து பேரிஜம் காடுகளை பார்க்குற அளவுக்கு அடர்த்தியான மரங்களையும் அற்புதமான ஒரு மிகப்பெரிய வியூ பாயிண்ட்டாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் ஹார்ன்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இருவாச்சி பறவையும் இங்கே நம்ம தென்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ வால்பாறை வரவங்க எல்லாருமே இங்கே கண்டிப்பாக நிறுத்தி ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்திருக்க இந்த நேரம் மழை சாரலோட பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இந்த டைகர் வேலி இருந்தது. நாங்கள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஹேர்பின் பெண்ட் ஏறி இந்த இடத்த ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையும் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. அங்கங்கே சின்ன சின்ன மேக கூட்டங்கள் அழகாக இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. நம்ம போகக்கூடிய டெஸ்டினேஷனான தலனார் போகிறதுக்கு உண்டான என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இந்த சைன் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பயணம் செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. வால்பாறை போகிறவங்க எல்லாருமே பாலாஜி கோயில் போகிறதுக்கு முன்னாலேயே இந்த தலனார் போகிறதுக்கு ரைட்டு திரும்பணும்.
சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இது உள்ளே போகிறது நமக்கு ஆப்ஷன் கிடைச்சா அது எங்கேயுமே நீ போக வேண்டாம், அது ஒன்றே போதும்.
நிறைய பேர் இந்த சைன் போர்டை கவனிக்காமல் நேராக வால்பாறை போயிடுவாங்க.
அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பெண்டு பாரு எங்கே ஏறுது பாரு.
பட் அதனால தான் இதை நான் ஒரு ஹிடன் ஜெம் அப்படின்னு சொன்னேன்.
இங்கே கூட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
இன்னுமே பட்டி தொட்டி எங்கும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கிறது பழைய பாடல்கள், நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் சாங்ஸ் தாங்க. புது பாட்டு யாருமே கேட்குறது கிடையாது.
இப்போ நாங்கள் போயிட்டு இருக்க இந்த தலனார் எஸ்டேட்டை பற்றி சில யூஸ்ஃபுல் டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க ஒரு ப்ரைவேட் எஸ்டேட். இது உள்ள நம்ம விசிட் பண்ணோம்னா இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரைவேட் ரெசார்ட்ஸ் எதுலையாவது நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு புக் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள அலோவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the situation தான். ஏன்னா இது வந்து வால்பாறையிலேருந்து ரொம்ப தள்ளி அவுட்டரில் இருக்கனால இங்கே ஏகப்பட்ட காட்டு மிருகங்களுடைய நடமாட்டம் ஜாஸ்தியாகவே இருக்கும். காட்டு மாடுகள், காட்டு யானைகள்னு எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் அதுங்க ரோடுக்கு வரலாம். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்காகவே இங்கே ஸ்பெஷலாக ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. அப்படி இருந்ததுனாக்க அவங்க டூரிஸ்ட்டை உள்ள அலோவ் பண்ணுறது கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கலாம், இந்த ரோடு வந்து ரொம்ப ஒரு சின்ன நேரோவான ரோட். ரொம்ப ஹில் டிரைவிங் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டுமே இங்கே உள்ள வரதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். கண்ணு கெட்டுற தூரம் எல்லாமே முழுக்க முழுக்க இங்கே டீ எஸ்டேட்டுகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் குறிப்பாக இங்கே கரடிகளுடைய நடமாட்டம் இருக்கணும், சிறுத்தைகளுடைய நடமாட்டமும் இங்கே இருக்கணும். இங்கே இருக்கிற உள்ளூர்வாசிகள் நமக்கு எச்சரிக்கை விடுத்தாங்க. நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி தலனார் பாயிண்ட்டுக்கு வரதுக்கு உண்டான செக் போஸ்ட் இங்கேருந்து நமக்கு கிளியராக தெரியும். இந்த இடத்துல இப்போ நாங்கள் மார்க் பண்ணியிருக்க இந்த இடத்துல தான் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. நம்ம அந்த வால்பாறை ரோட்லேருந்து இறங்கி முதல்ல அங்கே நம்ம செக் அவுட் பண்ணிட்டு தான் இவ்வளோ இடத்த கடந்து இப்போ இருக்கிற இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா பனிமூட்டமும் ரொம்ப ஜாஸ்தியாக கடும் பனிமூட்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டேஞ்சரான ரூட்ல வந்தா அப்படி உள்ள என்னதான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு கேட்குது. இந்த தலனார் வியூ பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் வர வழிகள் பூராவே நமக்கு விஷுவல் ட்ரீட் தான். இந்த மாதிரி பிரம்மாண்டமான வியூவை வால்பாறையில் சில இடங்கள்ல மட்டுமே நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்போ நாம போயிட்டு இருக்கிறது ஒரு வண்டர்ஃபுல்லான பிரம்மாண்டமான ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்து அந்த டவர் இங்கிருந்து பார்த்தாலே கிளியரா தெரியும். இப்போ நீங்க வீடியோல தொலை தூரத்துல ஒரு சின்ன கட்டிடத்தை நீங்க பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய டெஸ்டினேஷனும் இதுதான். இங்கிருந்து பார்த்தாலே நம்மளால இந்த வாட்ச் டவர் ஒரு மலை முகடுகள்ல மேல உச்சியில வச்சிருக்காங்கன்றத நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. இந்த பிரம்மாண்டமான வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தலனார் எஸ்டேட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இதை தாண்டி போனோம்னா இரண்டு மூன்று அருவிகளும் இருந்தது. வாங்க இப்ப நம்ம அந்த வாட்ச் டவர்லேருந்து இந்த பிரம்மாண்டமான Viewpoint எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த வாட்ச் டவர் பக்கத்தில் ரீச் பண்ணிட்டோம். இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க இந்த ஃபுட்டேஜ் நான் கீழே இருந்து எடுத்தது. இந்த வியூ பாயிண்ட்டே எவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வாட்ச் டவர் மேலே ஏறி மேலே இருந்து ஏரியல் வியூவில் இதே வியூ பாயிண்ட்டை நான் காட்டுறேன். இது அழகுனாக்க அது பேரழகாக இருந்தது. அந்த காட்சிகளும் இதை உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. வாட்ச் டவர் மேலே இருந்து இந்த அற்புதமான thalanar view point நான் இப்போ எடுத்து உங்களுக்காக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உண்மையாலுமே வர்ணிக்கிறதுக்கு தமிழில் வார்த்தைகளே இல்லைங்க. அவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக, ஒரு பக்கம் அந்த பறவைகளோடைய ஓசை, இன்னொரு பக்கம் அந்த மேக கூட்டங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. வாழ்நாளில் ஒரு நாளாவது இந்த thalanar view point வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல என்னுடைய கருத்து. வா, பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக, பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் டீ எஸ்டேட், சுத்தமான காற்று நுகர்வதற்குன்னு ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருந்ததுங்க இது எனக்கு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு முன்னால் இரண்டு வழிகள் இருக்குது. இதில் ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் நாங்கள் thalanar வியூ பாயிண்ட்டுக்கு வந்தது. இப்போ நாங்கள் இந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டு இங்கேருந்து லெஃப்ட் சைடு இருக்க ரோடுக்குள்ளே போனோம்னாக்க உள்ள ரெண்டு மூணு அருவிகள் இருக்குது. அந்த இடங்களையும் நாங்கள் பார்த்தோம்.
கிட்டத்தட்ட வால்பாறை டவுன்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலனார் எஸ்டேட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இங்கே ரெண்டு மூணு ரெசார்ட்ஸும் கண்டெய்னர் ஸ்டேஸும் இருக்குது. அது எல்லாமே புக் பண்ணுறதுக்கு தனித்தனி வெப்சைட் அட்ரஸும் இங்கே வச்சுருக்காங்க. நான் அந்த டீட்டெயில்ஸ் கிடச்சிதுன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதை நான் கொடுக்குறேன். பிரம்மாண்டமான அந்த thalanar view point பார்த்த எங்களுக்கு இந்த இயற்கை தாயின் அடுத்த குழந்தையான தலனார் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் வந்தது நல்ல மழை நேரம் அப்படின்றனால நீர்வரத்தும் அதிகமாக இருந்தது. அந்த ரம்யமான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்கு. அந்த நீரருவிக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட விவசாயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரிஜினல் காட்டு மல்லி. நான் முத முறையாக ஒரு காட்டுக்குள்ளே காட்டு மல்லி பூத்திருக்கிறத இப்போ தான் பார்க்குறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே தான் இருக்கும். பகல் நேரத்தில் நம்ம இந்த தலனார் எஸ்டேட்டுக்குள்ளே போன அதே ரோட்டில் தான் இப்போ நாம் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இரவு நேரத்தில் எந்த அளவுக்கு இங்கே ஒரு அடர்ந்த கடும் பனிமூட்டம் இருக்கின்றத இந்த வீடியோவை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு வழியாக தான் நம்ம காலையில் தலனார் எஸ்டேட்டுக்கு போனோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான பனிமூட்டம் தான் இந்த இடத்துல இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. இதே இடம் மதியான நேரத்தில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக இந்த கம்பேரிசன் வீடியோவை எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக நான் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பட் இப்போது இதே இடம் எந்த அளவுக்கு ஒரு அடர்ந்த பனிமூட்டமாக எப்படி நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த thalanar view point மற்றும் இந்த தலனார் அருவி இரண்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய Jungle Database சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்கள் ஒன்றொன்னா எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். நாங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போடுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்களுடைய சேனல் வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா நிச்சயமாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அப்போ தான் நான் இந்த மாதிரி தொடர்ந்து இயற்கை சார்ந்த வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு அது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக அமையும். அடுத்து வேற ஒரு அருமையான நேச்சர் கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.